அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கிங்க தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா பாக்கு சாகுபடி வந்து அதிகமாகிட்டே இருக்குதுங்க. உற்பத்தி பண்ணுற பாக்கு, அதாவது அறுவடை செய்கிற பாக்கை வந்து அப்படியே காயாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, இல்லை வறண்ட பழப்பாக்கு காய வச்சிருப்பாங்களா, காய வச்ச காயாக இருந்தாலும் சரி, சாலி பாக்காக இருந்தாலும் சரிங்க, அதை எங்கே கொண்டு போய் விற்கிறேன்னு தெரியாமல் யாராவது தடுமாறிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோலைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பாக்கு ஏலம் வந்து வார வாரம் புதன்கிழமை நடக்குதுங்க. இன்றைக்கி 12/11/2025 நடந்த பாக்கு ஏலத்தில் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற பாக்கெல்லாம் தான் விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. அந்த பாக்கில் என்ன விலைக்கு போச்சுன்னு விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. அதே மாதிரி எத்தனை விவசாயிகள் பாக்கு கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இன்றைக்கி 12/11/2025 நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 விவசாயிகள்ங்க 63 மூட்டைகளில் 3426 கிலோ பாக்கு கொண்டு வந்திருந்தாங்க. 2 வியாபாரிகள் 2,80,179 ரூபாய்க்கு பாக்கை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இதில் வறண்ட பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 155 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 166 ரூபா 66 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. வறண்ட காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 160 ரூபா 83 காசுங்க. அதே மாதிரி பழப்பாக்குங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக 65 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 67 ரூபா 66 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. பழப்பாக்கோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 66 ரூபா 33 காசுங்க. அடுத்தபடியாக பச்சை பாக்கு காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக 50 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 52 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. பச்சைப்பாக்கோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 51 ரூபாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குனாங்க, நம்ம தாளவாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க நகரம் போகிற வழியில் காலேஜ் பேருந்து நிலைய பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அது பக்கத்துலேயே செயல்பட்டு இருக்குதுங்க. பாரதிபுரத்தில் செயல்படுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவல் வந்து எல்லா பாக்கு சாகுபடி விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பாக்கை வந்து கமிஷன் இல்லாமல் ஒரு விவசாயி கொண்டு வந்து விற்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.